அஸ்ஸலாமு அலைக்கும். மீல் பிளானை பற்றியும் மீல் பிளான் எதுக்காக பண்ணணும், இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு மணியையும் டைமையும் சேவ் பண்ணி கொடுக்கும், இது எந்த அளவுக்கு ஹெல்த்லேயுமே நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மற்ற வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப மினிமலான மீல் பிளானாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மீல் பிளான் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. இன்றைக்கி என்ன சமைக்கிறோன்றதை இன்றைக்கி காலையில் முடிவு பண்ணி சமைக்கலாமே, எதுக்காக இப்படி எழுதி இந்த மாதிரி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். டெய்லியுமே வந்து இது இது சமைக்க போகிறோம்னு யோசிக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது வந்து என்னென்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சாமான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெய்லியுமே சமைக்கும் போது இன்றைக்கி இது இதெல்லாம் பண்ண போகிறோன்றது ஃபஸ்ட்டே நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். இது சைக்கலாஜிக்கலாகவே வந்து ஹெல்ப் ஆகும். சைக்கலாஜிக்கலாக நம்ம ஒரு விஷயங்களை முன்னாடியே நம்ம இதுதான் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிரும், இதுதான் நடக்க போகுது, இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நம்ம இந்த இந்த வேலையெல்லாம் பண்ண போகிறோம்னு நைட்டே வந்து நினச்சி வச்சுருப்போம். அடுத்த நாள் வந்து கரெக்டாக நம்ம பிளான் வந்து செஞ்சு முடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி கடைக்கு போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே ஃபஸ்ட்டே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுபடி நடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மீல் பிளான் எழுதும் போது இந்த மூணு விஷயங்களும் பர்ஃபெக்டாக நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா இது நிறைய வகையில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீல் பிளான் எழுதுறோன்றனால நம்ம வகை வகையாக வந்து பொரியல், கூட்டு, சாதம் எப்படின்னு எழுதணும் தேவையில்லை. நம்ம வீட்டில் எப்படியும் எப்போ சமைப்போமோ, எது நம்ம வீட்டுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவே எழுதலாம். எழுதணுன்றக்காக எதையும் மாற்றி எழுத தேவையில்லை. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நம்ம வீட்டில் சமைக்கிறவங்களுக்கு இதில் சத்து இருக்குது, அதில் இந்த சத்து கண்ணுக்கு நல்லது, இது காதுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு பேசிக்காக நம்மளுக்கு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட்டில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கும். அதாவது முக்கியமாக கார்போஹைட்ரேட், அதுக்கப்புறம் ப்ரோட்டீன், ஃபைபர், இந்த மாதிரி மூணு சத்துக்களுமே நம்ம பிளேட்டில் என் எனி டைம் வந்து அந்த மூணு வேளையுமே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கறணும். மூணு வேளை வந்து சில நேரங்கள் தவறுனாலும் பார்த்திங்கன்னா ஒரு நாளில் அந்த மூணுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ப்ரோட்டீன்றது பார்த்திங்கன்னா நான்வெஜ்லேருந்து அதிகமாக கிடைக்கும். சைவம் சாப்பிட்றீங்க அப்படின்னா சோயா, அதுக்கப்புறம் பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைபருன்றது பார்த்திங்கன்னா காய்கறியில் அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் நம்ம சாப்பாடில் நிறைய எல்லாத்துலேயுமே இருக்குது. அரிசி வகைகள், அதுக்கப்புறம் பயிர் வகைகள், துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த மாதிரி வகைகள்லையுமே கார்போஹைட்ரேட் இருக்குது. கார்போஹைட்ரேட் கம்மியாகவும் ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் வந்து அதிகமாகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டு மீல் பிளானு. இது வந்து நிறைய மெத்தட் இருக்குது. இதை பற்றி சொல்கிறாங்க நிறையவே சொல்லலாம். இது வந்து பேசிக்காக நான் வந்து இது தெரிஞ்சுக்கிட்டால் போதும் நம்ம சமைக்கிறதுக்குன்ற அளவுக்கு நான் ஒரு பேசிக்காக சொல்லியிருக்கேன். இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டாக்டர் சொல்கிறத நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை தவிர்த்துட்டு டாக்டர் சொல்கிறத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இது இதில் ப்ரோட்டீன் இருக்குது, இதில் ஃபைபர் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். நான் வந்து டாக்டரோட வீடியோஸ் பார்த்து தான் எனக்கே தெரிய வந்தது.
மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எழுதுனபடியே ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த வாரம் எழுதுறீங்க அப்படின்னா அந்த வாரமே பர்ஃபெக்டாக ஏழு நாளுமே அதில் இருக்கிற மாதிரி சமைக்க முடியாது. சில நேரங்களில் வந்து தவற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இப்போ சாம்பார் புளிக்குழம்புன்னு எழுதுனேன் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது ஒன்று வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க, மீனோ அல்லது சிக்கனோ, அது வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாள் மீல் பிளானில் எழுதுனது சமைக்க முடியாமல் போயிடலாம். அதனால அந்த மீல் பிளானே வந்து சரி வராது, ஒத்து வராதுன்னு தவிர்க்காமல் நீங்கள் வந்து அந்த ஒரு நாளை விட்டுட்டு மற்ற நாளில் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் இதெல்லாம் எழுதி வைக்கணுமான்னு யோசிப்போம். அதுக்கப்புறம் இதை எழுதி ஒரு ஒரு மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இது இல்லாமல் சமைக்கவே முடியாதுன்ற அளவுக்கு மாறிடும். மீல் பிளான் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைப்போம், என்ன பொரியல் வைப்போம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா தெரியும் இல்லையா? இதெல்லாம் வைப்போம், இந்த சாதம், இந்த வெரைட்டி ரைஸ்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே குழம்பு வகைகள், பொரியல் வகைகள் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் குழம்பு வகைகள் ஃபுல்லாமே எழுதி வச்சுருக்கிறேன். நம்ம மீல் பிளான் எழுதும் போது இதை ஒரு தடவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன குழம்பு வைக்கலாம், எது வீட்டில் இருக்குன்னு பார்த்து அது மாதிரி எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த குழம்பு, பொரியல், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாமே எழுதி வச்சுக்கலாம். இதை கூட நீங்கள் எப்படி பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எழுதி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் அடிக்கடி நான் செய்ய வேண்டிய பொரியல், அடிக்கடி செய்கிற இது குழம்பு வகைகளை தான் நான் எழுதி வச்சுருக்கிறேன். இது வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூட செய்யலாம். இந்த பொரியலில் இது குழம்புலாம் மொத்தமாக எழுதணும் தேவையில்லை. எப்பப்போலாம் நான் வருதோ அப்போல்லாம் அந்த குழம்பை வந்து எழுதி வச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு இது பிடிக்குது, இது வந்து ஈஸியாக இருக்குது இந்த குழம்புன்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ வந்து எழுதி வச்சிடலாம். டிஃபன் ரெசிபி காலையில் டின்னர் ரெண்டுமே ஒன்றாவே நான் எழுதி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குக்கரில் செய்கிற சாதம்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த மாதிரி தனியாக எழுதி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பார்த்து நம்ம மீல் பிளான் எழுதும் போது நம்மளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். மீல் பிளான் எழுதும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக வந்து என்னைக்காவது வந்து ரெண்டு மூணு நாள் எழுதிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த டே வந்து ரொம்ப ஈஸியாக சமையல் வேலை முடிஞ்சிரும், ஈஸியாகவும் இருக்கும். முக்கியமாக வந்து மீல் பிளான் எழுதும் போது ரொம்ப ஈஸியாக எவ்வளோ தூரம் எழுத முடியுமோ எழுதுங்க. அதே சமயம் அதில் ஹெல்த்து இருக்கணும். அது நான் சொன்ன மாதிரி அந்த பேலன்ஸ்டு மீலாக இருக்கணும், எல்லா சத்துக்களும் இருக்கிற மாதிரி. இப்போ நான் எப்படி எழுதியிருக்கேன்றதை காமிக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு வாரத்துக்கு தேவையானதை ஒரு வாரத்துக்கு தேவையானதை எழுதியிருக்கேன். நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட இந்த மாதிரி மீல் பிளான் எழுதி வைக்கலாம். சைடில் வந்து பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் இட்லி தோசையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாட்டர்டே சண்டேன்னு சொல்லிட்டு மண்டேலேருந்து சண்டே வரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து மண்டே பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தக்காளி சட்னி. தக்காளி சட்னி எப்போ செஞ்சாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருவேன். அதை நெக்ஸ்ட் டே வர்ற மாதிரி நான் பண்ணி வச்சுருவேன். அதே தான் ரெண்டு நாளுமே தக்காளி சட்னி எழுதியிருக்கேன். இப்போ வந்து லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் கீரை எழுதியிருக்கிறேன். டின்னருக்கு பெரும்பாலும் சப்பாத்தி இருக்கும். வெஜ்ஜு குருமா, வெஜ்ஜு குருமாவுமே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேக்கு வர மாதிரி தான் பண்ணியிருந்தேன். சப்பாத்தியுமே பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு வர மாதிரி தான் பிணைஞ்சு வச்சுருவேன். அதே வந்து ரெண்டு நாளைக்கும் சப்பாத்தி, வெஜ்ஜு குருமா, அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே வந்து ஃபஸ்ட் டே சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தோசை, தக்காளி சட்னி. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து புளிக்குழம்பு. புளிக்குழம்புக்கு முட்டைக்கோஸ் கூட்டு பாசிப்பருப்பு போட்டு வச்சுருப்பேன், நல்லாயிருக்கும் அந்த புளிக்குழம்புக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா முட்டை அவியல் இருக்கும். முட்டைக்கோஸ் வந்து ஃபைபர், நம்மளுக்கு முட்டை வந்துல ப்ரோட்டீன் வந்துடும். வெஜ்ஜு எப்போயாவது சமைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து முட்டை எடுத்துக்கிறோம் அந்த ப்ரோட்டீனுக்காக. முன்னாடி நாளே சப்பாத்தி மாவு மிச்சம் இருக்குமோ அது அந்த வெஜ் குருமா டின்னருக்கு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து புதன்கிழமை பார்த்திங்கன்னா கம்பங்கூழ், அதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் மத்தியானம் புதன்கிழமை எப்போயுமே மீன் குழம்பு இருக்கும். மற்ற குழம்புலாம் ஒரு நாள் வர மாதிரி வைப்பேன். மீன் குழம்பு மட்டும் ரெண்டு நாளைக்கு வர மாதிரி வச்சுருவேன். மீன் வறுவலுமே கொஞ்சம் மிச்சம் இருக்கும். நெக்ஸ்ட் டேவும் அதே மாதிரி வைக்கிறனால ரெண்டு மட்டும் தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ப்ரோட்டீன் மட்டும் இந்த மீன்லேருந்து கிடச்சிரும். ஆனால் ஃபைபருக்கு இல்லாதனால அந்த நாள் வந்து கொய்யாக்காய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது பழங்களோ அல்லது காய்கறோ ஃபைபருக்காக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி காய்கறி பொரிக்காத நாள்களில். புதன்கிழமை டின்னருக்கு பார்த்திங்கன்னா ராகி சேமியா. ஏன்னா அதே மீன் குழம்பு நெக்ஸ்ட் டேயும் வரனால அந்த மீன் குழம்பு வந்து டின்னருக்கு இதுக்கெலாம் வச்சுக்காம மத்தியானத்துக்கும் அடுத்த நாள் மத்தியானத்துக்கும் மட்டும் வச்சுட்டு ராகி சேமியா, அடுத்த நாள் ராகி புட்டு. நெக்ஸ்ட் டே மத்தியானம் அதே மீன் குழம்பு அதே மீன் வறுவல் தான். ஆனால் கொஞ்சமாக இருக்கும் நெக்ஸ்ட் டே மீன் வறுவல் மீன் குழம்பு. அதனால் கொஞ்சமாக கீரை மட்டும் பொரிச்சு வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே நைட்டு பார்த்திங்கன்னா இட்லி புதினா சட்னி. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் நல்லா ஃபினிஷ் ஆயிரும். அந்த மீன் குழம்பே கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் கொஞ்சமாக புதினா சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக ஃபினிஷ் ஆயிரும். அடுத்த நாள் வந்து திருப்பி வந்து சட்னி குழம்பு எதுவுமே செய்ய மாட்டேன். அடுத்த நாள் வந்து இனிப்பு தோசை, அதாவது பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த பனானா அதுக்கப்புறம் சோடா உப்புலாம் போட்டு அந்த தோசை மாவில் செய்கிறது. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை பணியாரமாக கூட ஊற்றுவேன். இதுக்கு சட்னிலாம் தேவையில்லை, அது மட்டும் நான் வச்சு முடிச்சிடுவேன் பிரேக்ஃபாஸ்ட்டை. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, முட்டை, பீன்ஸ் கேரட் பொரியல். அதே சிக்கன் குழம்பு நைட்டுக்கு வந்து சப்பாத்தி டின்னருக்கு முடிச்சிருவோம். சிக்கன் குழம்பு வந்து மத்தியானம் லஞ்சுக்கும் அதுக்கப்புறம் டின்னருக்குமே ரெண்டு நே நேரத்துக்குமே சரியாக வந்துடும். அதுக்கப்புறம் அது வந்து காலியாயிரும். நெக்ஸ்ட் டே வந்து வேறு செய்கிற மாதிரி இருக்கும். சனிக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தேங்காய் சட்னி. பெரும்பாலும் இட்லி தோசை சப்பாத்தி இதுதான் எங்கள் வீட்டில் பெரும்பாலும் பிடிக்கும். அதை விட்டால் ராகி சேமியா இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாப்பிட்றது தான் எழுதியிருக்கிறேன். வேறு சேமியா ரவை ஐட்டங்கள் உப்புமா ஐட்டங்கள் இதெல்லாம் பிடிக்காது. அதனால பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சாப்பிட்ற ஐட்டங்கள் மட்டும் தான் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு ரசம் கருவாடு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கூட்டு வைப்பேன். நல்லா காரசாரமாக இருக்கும், ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். அது வந்து லஞ்சுக்கு எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா தோசை புதினா சட்னி. அதுக்கப்புறம் சண்டே அன்றைக்கி காலையிலே மீன் வாங்கி மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதிலே வந்து இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அதை பிளான் பண்ணியிருக்கேன். மத்தியானம் மீன் குழம்பு மீன் வறுவல் அதே மாதிரியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அது கூட தேங்காய் சட்னி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு சண்டே ஆன பிரேக் டின்னர் வந்து முடிஞ்சாச்சு. இதோட மீல் பிளான் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் டே மீல் பிளான் வந்து சண்டே அன்னைக்கு காய்கறி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பிளான் பண்ணி வாங்குறது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதில் என்னென்னலாம் வாங்கியிருக்கோன்னு பார்த்து நான் அதுக்கப்புறம் நான் வந்து மீல் பிளான் எழுதுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு முன்னாடி மீல் பிளான் எழுதிட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குறது. இந்த மாதிரி மீல் பிளான் எழுதிட்டு போய் வாங்கும் போது சில நேரங்களில் கரெக்டாக வாங்கிடுவேன். சில நேரங்களில் நம்ம அங்கே காய்கறி வாங்க போன இடத்துல சில காய்கறி வந்து நம்மளுக்கு ரொம்ப விலை கம்மியாக தெரியும், கொஞ்சம் அதிகமாக வாங்குற மாதிரியும் வந்துடும். அந்த மாதிரி வாங்கும் போது விலை கம்மியாக இருக்கிற காய்கறி வாங்கி அந்த மீல் பிளானை வந்து லைட்டாக வந்து அடிச்சுட்டு எழுதி மாற்றிடுவேன், லைட்டாக சேஞ்ச் பண்ணிடுவேன். அது ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம மாற்றுறது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வசதிகளுக்காகவும் நம்ம வேலையை குறைக்கிறதுக்காகவும் தான் பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். மீல் பிளான் எழுதுனதுலேருந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபுட் வேஸ்ட்டே ஆகாது. ரொம்ப ரிலாக்ஸாக காலையில் வந்து இதுதான் நம்ம சமைக்க போகிறோன்ற முடிவு வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு தடுமாற்றமாக இருக்கலாம், அடுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மீல் பிளான் எழுதிருங்க, அதுக்கப்புறம் ஷாப்பிங் போங்க, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பேலன்ஸ்டு மீலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறைப்படி நம்ம சமைக்க பழகுங்க. இந்த மாதிரி பேலன்ஸ்டாக நம்ம மீல் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கோ வெயிட் கெயினுக்கோ வந்து இது நெக்ஸ்ட்டு தான் நம்மளை ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹெல்த்தில் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி பேலன்ஸ்டாக எடுக்கிறனால அடிக்கடி ஹாஸ்பிட்டலு போகாததை நம்மளுக்கு தவிர்க்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போக தேவைப்படாது இந்த மாதிரி பேலன்ஸ்டாக மீல் எடுக்கும் போது. அதுவும் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி எடுக்க பழகிக்கணும். இந்த பேலன்ஸ்டு மீலை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வேலைகளையும் ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஆக்கிக்கிட்டு பண்ணுறதுக்கு தான் இந்த மீல் பிளானு. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் சமையலை வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக வேலையை முடிக்கும் போது உங்களுக்கான நேரங்களும் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் ரொம்ப ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்குன்ற திருப்தியும் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தெரிய வந்துடும்.